வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து இப்போ ஒரு கிராமத்துக்கு போகிறோம், உங்களுக்கு காட்டுறோம். வாங்க போகலாம்.
பஞ்சம்பட்டியை தாண்டி தான் இருக்கு.
போயில ரோடையெல்லாம் காட்டுறோம். எலுமிச்சை மரம், எலுமிச்சங்காயெல்லாம் இருக்கும்.
நான் கட் பண்ணி
மாட்டேங்குது. வாங்கி தான் இந்த கார்டனில் தான் வந்து வாங்குவோம். ரொம்ப வாங்கினாங்க எவ்வளோ, இது ஒரு முப்பதாயிரத்துக்கு மேலே வந்திருக்கோம். ஒன்றும் இல்லை அவ்வளோ கார்டன் எவ்வளோ கார்டன் அதுவா பூத்து கிடக்குங்க பாருங்க. ஜாதிக்கு அழகா கொஞ்சம் பறிக்கலாம். வீட்டுக்காரங்க உள்ள இருப்பாங்க.
சொல்லுங்க.
மல்லிகைப்பூ, மல்லிகைப்பூ செடி இதெல்லாம்
எதுக்குள்ள எது பாருங்க
அக்கா போட்டிருக்காங்க. இந்த வீடா
உங்க சொந்தக்காரவங்க வீடு இருக்கா?
எலுமிச்சை, எலுமிச்சங்கண்டு இதெல்லாம்.
பாருங்கம்மா, கிட்ட.
மக வேறானாலும் எதா இருந்தாலும் வந்து
ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க, அழகா இருக்குல்ல பூ. இங்க பாருங்க, கனகாமரம். இங்க பாருங்க, இங்க பாருங்க,
மேட்டுப்பட்டியில இருந்து ஒரு நான் எங்க தம்பிக்கு பொண்ணு கட்டிட்டு வந்துட்டா
அழகா இருக்கு. இந்த ஒரு ஜினியா, இது நல்ல செம்பருத்தி கலரை பாருங்க, அழகா கலரு, செம்பருத்தி கலரை பாருங்க. செம்பருத்தி அழகா கலர் நல்லா இருக்கு பாருங்க. அது நல்ல வித்தியாசமான இதா இருக்கு அதெல்லாம். வாங்க போகலாம், வாங்க. கிராமம் தானே, காட்டுறோம் போகிற வழியிலேயே உங்களுக்கு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்களேன், அழகா இருக்கு. இது என்னமோ செம்பருத்தி மாதிரியே இருக்கு மேலெல்லாம், நல்லா இருக்குல்ல அழகா.
அது காலனில
இதுவும் ஒரு செம்பருத்தி தான் போல, நல்லா இருக்கு. வாடையுமே நல்லா இருக்கு,
இங்கே சொந்தக்காரங்க தான் அந்த அவ அவங்களோட குழந்தை மகளை கட்டிட்டு வந்திருக்கிறோம்.
நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது யாரு தெரியுமா? உஷாக்கா இருக்காங்கல்ல, இருந்தாங்கல்ல, இறந்து போயிட்டாங்கல்ல, மோகன சுந்தரம்.
இப்போ அந்த கிராமத்துக்கு போயிட்டு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.